Hi, welcome to Rathu's Kitchen. நான் இன்றைக்கி அக்காரவடிசல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அக்காரவடிசல் சக்கரை பொங்கல் மாதிரி தான். சக்கரை பொங்கல் நம்ம தண்ணியிலே வேக வைப்போம். இது முழுவதுமே பால் ஊற்றி வேக வைக்கணும். இதுக்கு நான் ரெண்டு பாக்கெட் பால் வாங்கி காய்ச்சி வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் பச்சரிசிக்கு கா அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை லேசாக வறுத்துட்டு ஆற வச்சதுக்கப்புறம் பச்சரிசி கூட சேர்த்து கழுவி குக்கரில் நம்ம விசில் வச்சு இறக்கிடலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து ரெண்டு டம்ளர் ஆகுது. ரெண்டு டம்ளருக்கு நான் எட்டு டம்ளர் பால் ஊற்றி வேக வைக்க போகிறேன். இது ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம இறக்கிக்கலாம். பால் பொங்காமல் இருக்க ஒரு ஸ்பூனை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் இறங்கிறதுக்குள்ளே நம்ம முக்கால் கிலோ வெல்லம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை காய்ச்சி வச்சிடலாம். ஸ்வீட் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் வெல்லத்தை கம்மி பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். குக்கர் விசில் இறங்கிருச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அரிசி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதில் நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அக்காரவடிசல் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ரொம்ப கட்டியாக செய்யக்கூடாது. இது சக்கரை பொங்கலும் இல்லாமல் பாயசம் மாதிரி இல்லாமல் மீடியமாக இருக்கணும். இது பால்கோவாவும் சக்கரை பொங்கலும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நெய் நிறைய சேர்க்கணும். இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வரும். இதில் கொஞ்சமாக இப்போ பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். நான் இரநூறு கிராம் நெய் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் முந்திரி போட்டு அதில் வறுத்து போட்டுக்கலாம். இதுக்கு இன்னும் நெய் நிறைய சேர்க்கணும். நான் இரநூறு கிராம் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
நல்லா வாசனை கமகமன்னு வருது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அக்காரவடிசல். இந்த பொங்கலுக்கு நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் அது செய்கிறதுக்கு. பால் ஊற்றி குக்கரில் வேக வச்சு இறக்கணும்னா அக்காரவடிசல் ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுன்னா நெய் நல்லா சேர்ந்துடும், எல்லா இடத்துலையும் சேர்ந்துடும். அக்காரவடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஏலக்காவை தோல் எடுத்துகிட்டு அதில் தட்டி போட்டிருக்கேன். நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அக்காரவடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு இதை எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடலாம்.
புதல்வனான கனயோகன் மயங்கி மதி மயங்கி பேட்டினுடன் முயங்கு ஏ கிடக்கும் வண்டு கழல் உண்டு, அந்த வண்டு கழல் உண்டு, அந்த வண்டு கழல் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.